குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழக எல்லைப் பகுதியான Puducherry மடுகரையில் அரசு அனுமதி பெற்ற சாராய கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடையை ஆண்டியார்பாளையத்தைச் சேர்ந்த ராஜா என்பவர் Puducherry அரசு கலால்துறை ஏலத்தில் எடுத்து நடத்தி வருகிறார். பட்டாம்பாக்கம் மடுகரை சாலையில் உள்ள பெண்ணையாற்று பாலத்தில் புதுவை மதுபாட்டில் கடத்தலை தடுக்க சோதனை சாவடி அமைத்து தமிழக போலீசார் சோதனை செய்கின்றனர். நேற்று அந்த வழியாக வந்த ஒருவர் பத்து சாராய பொட்டலங்களை எடுத்து சென்றுள்ளார். அவரை பிடித்து விசாரித்ததில் மடுகரை சாராய கடையிலிருந்து வாங்கி வந்ததாக தெரிவித்தார். இதையடுத்து பண்ருட்டி டிஎஸ்பி ரூபன்குமார் தலைமையில் பத்துக்கும் மேற்பட்ட போலீசார் திடீரென மடுகரை சாராய கடையில் அதிரடி சோதனை நடத்தினர். அங்கு வைத்திருந்த நாற்பது லிட்டர் சாராய பாக்கெட்டுகளை பறிமுதல் செய்ததுடன் கடை கேஷியரையும் காவல் நிலையம் அழைத்து செல்ல முயன்றனர். தகவல் அறிந்து வந்த Puducherry Madukarai police sub inspector Veerabhadran தலைமையிலான போலீசார் தமிழக போலீசாரை தடுத்து நிறுத்தினர். சாராய கடையிலிருந்து எந்த பொருட்களையும் எடுத்து செல்லக்கூடாது, தங்கள் பகுதியில் எங்கள் அனுமதியின்றி சோதனை நடத்தக்கூடாது எனவும் எதிர்ப்பு தெரிவித்தனர். அதற்கு டிஎஸ்பி ரூபன்குமார் தங்கள் பகுதியில் பாக்கெட் சாராயம் முற்றிலும் தடை செய்யப்பட்டுள்ளதால் பிடிபடும் சாராயம் எங்கிருந்து வந்தது என்பதை கண்டுபிடித்து நடவடிக்கை எடுக்க எங்களுக்கு அதிகாரம் உள்ளது என்று கூறினார். இதனால் இருதரப்புக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சாராய கடையிலேயே தமிழக போலீசாரும் புதுவை போலீசாரும் வாக்குவாதம் செய்து கொண்டதால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
பேசுறீங்க? என்கிட்ட இருந்து பேசுறீங்க நீங்க. நாங்க என்ன சார் அப்படியே சார் தேவையில்லாத பேசுறீங்க நீங்க?
சப்போர்ட் பண்ண வேண்டாம். ஏய், பாருங்க சார், பாருங்க.
நீங்க பாருங்க சார், அதுக்கு அனுப்ப ரிப்போர்ட் அனுப்புறீங்க, அனுப்புங்க சார்.
ரெண்டு Police உள்ள வச்சுன்னா உள்ள வே- ஆள் அனுப்பி வெளியே சார் இவங்க. நீங்க அதை கேட்க மாட்டீங்க. ரெண்டு Police எஸ்கார்டு சார், எஸ்கார்டு ரெண்டு மீதி ஆஃபீஸர் வர உள்ள இருந்து வெளியே வரும் வரதுவா. எடுங்க, எடுங்க. ரெண்டு Police உள்ள வச்சுக்கிறாங்க, அவங்கள மீறி உள்ள வராங்க. ஒருத்தர் அக்யூஸ்ட் வெளியே வரான். நாங்க வரோம், உள்ள வெளியே வரோம்.
நீண்ட நேர வாக்குவாதத்திற்கு பிறகு கைப்பற்றப்பட்ட சாராய பாக்கெட்டுகளை மடுகரை காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்றனர். அங்கு நடந்த பேச்சுவார்த்தைக்கு பின் தங்கள் பகுதிக்கு பாக்கெட் சாராயம் வந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக போலீசார் சாராய பாக்கெட்டுகளை காவல் நிலையத்திலேயே விட்டுவிட்டு சென்றனர்.